அப்ப மணிப்பிரவாளம்ங்கிறது அது ஒரு பாணி, அதுலயும் சுவை இருக்கிறது. மணிப்பிரவாளம்னா சம்ஸ்கிருதமும் தமிழும் கலந்து கலந்து பேசுறது. அரும்பு போலே தவ தந்த பங்கிகள். யாரோ ஒரு அம்மா புஸ்தகம் போடுறதுக்கு பணம் தரேன்னு சொன்னாளாம். சரி வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டுருக்கா. இவர் போயிருக்கார். இவர் என்ன நினைச்சிட்டு இருக்கார், புஸ்தகம் போடுறதுக்கு மொத்த தொகையும் அந்த அம்மா கொடுத்துருவான்னு நினைச்சிட்டு இருக்கார். அவர் என்ன விசாரிச்சுட்டு ஒரு 5 ரூபாயோ 7 ரூபாயோ கொண்டு வந்து கொடுத்தாளாம் 40 வருஷத்துக்கு முன்னே. அப்ப கூட புஸ்தகம் போடுறதுக்கு அது போராது. இவர் அதை பார்த்தாராம், இதை வாங்கிக்கிறதுக்கு நான் வண்டி வேற வச்சுன்னு காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன், இந்த அம்மா மொத்த புஸ்தக செலவையும் ஏற்றுப்பா, ஒரு 500 1000 கொடுப்பான்னு பார்த்தா 7 ரூபாயோ 5 ரூபாயோ கொடுத்துருக்காளே, சரி இதுவாவது வந்ததே, இப்போ ஏதாவது சொன்னால் அத்தையும் பிடிங்கிட்டுட்டா என்ன பண்ணுறது? ஆனாலும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டார். இவ்வளோ என்னை ஏமாத்துட்டியேன்னு சொல்லணும்னு அவருக்கு ஆசை. அதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. அவளை பார்த்து சொன்னாராம், உள்ள வந்த உடனே என்னன்னா உபச்சரிப்பெல்லாம் ரொம்ப நன்னா பண்ணேன். அரும்பு போலே தவ தந்த பங்கிகள், உன் பற்களை பார்த்தா நல்லா அரும்பு பூத்தா போல பல்வரிசை அத்தனை நன்னா இருக்கு. கரும்பு போலே தவ வார்த்தா ரீதிகள், பேசுற வார்த்தையெல்லாம் கரும்பு தித்திக்கிறா போல அத்தனை நன்னா பேசினை, ரொம்ப அழகாக சொன்னாய். இரும்பு போலே தவ நெஞ்சு வர்த்தத்தை, எல்லாம் நன்னா தான் இருக்கு, பல்லெல்லாம் அரும்பு பூத்தா போல இருக்கு, பேச்செல்லாம் கரும்பு மாதிரி இருக்கு, ஆனா நெஞ்சம் எப்படி இருக்குன்னா இரும்பு போல் வலிய நெஞ்சம் உன்னுடையது. துரும்பு போலே என எண்ணினாயேன்னாராம். நான் உங்ககிட்ட வந்து மொத்த புஸ்தகத்தையும் பணத்தை வாங்கிட்டு போலான்னு பார்த்தா இந்த ஸ்வல்பமான பணத்தை கொடுத்துட்டு இத்தனை பணக்காரியா இருந்து வைத்தும் இதை கொடுத்துட்டு நீ திருப்தி அடைஞ்சுட்டியே, துரும்பு போல என்ன நினைச்சுண்டியான்னாராம். இந்த பாட்டை திரும்ப கேட்டு பாருங்க. அரும்பு போலே தவ தந்த பங்கிகள், கரும்பு போலே தவ வார்த்தா ரீதிகள், இரும்பு போலே தவ நெஞ்சு வர்த்ததே, துரும்பு போலே என எண்ணினாயே. சம்ஸ்கிருதமும் இருக்கு, தமிழும் இருக்கு. இப்போ உங்களுக்கு நான் ரெண்டாம் தடவை சொன்னேன்னு இல்லையோ, நீங்க கேட்காமலே சொன்னேன். ஆனா அங்க என்ன நடந்ததுன்னா அந்த அம்மா ரெண்டாம் தடவை சொல்லுங்கன்னு கேட்டாளாம். என் இரும்பு இரும்பு மாதிரி நெஞ்சம் இருக்குன்னு ஒன்று சொன்னீங்களா, திரும்ப சொல்லுங்க, ரொம்ப நன்னா இருந்ததுன்னாலாம். அவர் திரும்பவும் சொன்னாராம், திரும்பவும் சொல்லுங்கன்னாலாம். புஸ்தகம் போடுறதுக்கு எத்தனை ஆர்தம் மொத்தத்தையும் நானே தரேன்னாலாம். இந்த பாட்டுக்கே நான் அடிமேன்னுட்டா. இதுதான் பேசுற சாமர்த்தியம் இருந்துடுத்துன்னு சொன்னால் எந்த காரியத்தையும் பெரியவர்கள் சாதித்து விடுவார்கள்.